ஹாய், ஒரு உண்மையான விஷயம் சொல்கிறேன், எனக்கு நடந்தது. நம்ம ரொம்ப வந்துட்டு ஒரு விஷயத்துல வந்துட்டு உடனே நடக்கலை, இது நடக்கலை, நம்ம ஃபெயில் ஆயிட்டோமோ, நம்ம தப்பான இதை சூஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு ரொம்ப எல்லாருக்கும் கவலையாக இருக்கும். ஸோ எனக்குமே எவ்வளோ கவலையாக இருந்துச்சு. நான் அப்போ என்ன நினச்சேன்னா, நம்ம தப்பான டிசிஷன் எடுத்துட்டோமோ, ரெண்டாவது ஒரு பிஸ்னஸ் தொடங்கும் போச்சுல நம்ம பெரியவங்க பேசலாம் கேட்ட ஒரு தப்பான டிசிஷன் எடுத்துட்டோமோ அப்படிங்கிறது ரொம்ப இதாக இருந்துச்சு. அன்னைக்கு தான் நான் வந்துட்டு என்ன செஞ்சேன்னா, 4 மணி வரைக்கும் நான் சாப்பிடவே கிடையாது. சரி நம்ம கடையில் போகலாம், நம்ம மெடிக்கல் போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் கிளம்பி போனேன். போயிட்டு இருக்க நேரம் சரி சாப்பிட்லாம், எப்பவும் சாப்பிடுற ஹோட்டலு 3 மணிக்கோட அங்கே சாப்பாடு க்ளோஸ் ஆயிரும். சரி நம்ம சாப்பிட போகலான்னு சொல்லிக்கிட்டு அங்கே போய் கேட்டேன், சாப்பாடு இருக்கான்னு கேட்டப்போ அங்கே சொன்னாங்க சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் உள்ளாடி போவோம் சாப்பிட உட்காரும் போச்சுல நம்ம சாதம் அங்கே சாப்பிடும் போச்சுல ரொம்ப கூட்டமாக இருக்கும். அந்த அங்கிளெல்லாம் பார்க்க ரொம்ப பயமாக இருக்கும். என்னன்னா எப்போ கோவத்துல மூஞ்ச சுருன்னு வச்சுட்டு என்ன வேணும், கறி வேணுமா, மீன் கறி வேணுமா, அச்சார் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு தான் கேட்பாரு. அன்னைக்கு வந்துட்டு சொன்னாரு, இங்கே கசரையில் உட்காரு, ஏன்னா எல்லா கசரையும் ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ இந்த கசரையில் உட்காருன்னு சொல்லிட்டு உட்காந்துச்சு. அப்புறம் சோறு எல்லாமே வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா எப்பவும் போல மீன் வந்துட்டு நமக்கு என்னதுன்னா 2 மடங்கு கிடைச்சது, கொஞ்சம் இல்லை நிறைய கிடைச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைக்கறி, அந்த கறி, இந்த கறினா சோறு கொஞ்சம் தான் இருக்கு, சைடிஷ் நிறைய இருக்கு. நம்ம கேட்காமலே அவங்க எதாவது பண்ணாங்க. எல்லா நாளும் உள்ள பேமெண்ட் தான். அப்புறம் தான் அந்த சாப்பிட்டுட்டு நான் வெளியே பில் பே பண்ணிட்டு வர வர யோசிக்கிறேன், எல்லா விஷயமுமே நமக்கு கிடைக்க தான் செய்யும். நம்ம நல்லது நினைச்சா நல்லது கண்டிப்பா நடக்கும். அதுக்கு கடவுள் வந்துட்டு நம்மளுக்கு முன் உதாரணமா இதை காட்டுறாரு. நீ ரொம்ப பொறுமையா இருந்தேன்னா உனக்கு லேட் ஆனாலும் கிடைக்கிறது நல்லதா கிடைக்கும் அப்படிங்கறது அந்த சாப்பாடு விஷயத்துல நான் உணர்ந்தேன். நான் சீரியஸா அதுக்கு பிறகு நினைச்சேன், நம்ம லேட் ஆகுதுன்னு கவலைப்படக்கூடாது. எந்த எடுத்தோடனே யாரும் பில்கேட்ஸ் ஆக முடியாது. முதல் அஸ்திவாரத்தை ஒழுங்கா போடுவோம், அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா போடுவோம். போட்டோம்னா நமக்கு காலம் வந்துட்டு கண்டிப்பா நம்ம ஒரு நல்ல விஷயத்தை தான் கையில எடுத்திருக்கோம், அது வந்துட்டு கண்டிப்பா ஒரு நல்ல இடத்துல தான் நம்மளை கொண்டு விடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முழு மனசாட்டு நம்பினேன். ஏன்னா அன்னைக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட், எல்லா நாளும் நேரமே போறோம், பைசா கொடுக்குறோம், சாப்பிட்றோம், சாப்பிட்டு சாப்பிடாம கூட்டத்துல ரஷ்ஷா வருவோம். ஆனா லேட்டா போய் நல்ல வயிறார சாப்பிட்டு சைடிஷ் நிறைய சாப்பிட்டு வந்தேன்னா, நான் என்னடா சாப்பாடை பத்தி சொல்றாளேன்னு நினைப்பீங்க. எனக்கு ஓனா என்னோட விஷயத்துல எனக்கு நடந்தது. அன்னைக்கு தான் நான் மைண்டு ஃப்ரீயானேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக தான் வீடியோ போடுறதா இருந்தாலும் சரி, மற்றவங்கள்ட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, ஹாப்பியாக பேச, சரி நார்மலாக நம்ம மனசுல உள்ளது எல்லாமே பேசிடலாம் அப்படிங்கிறது நார்மலானே. இப்படி எத்தனை பேருக்கோட வாழ்க்கையில, எல்லாரோட வாழ்க்கையில நடக்குங்க. கஷ்டங்கிறது வந்த உடனே யாரும் சோர்ந்து போகாதீங்க. எனக்கு கடவுள் வந்துட்டு ஒரு அறிகுறியை தான் காணிச்சாரு, நீ லேட்டா போய் நல்லதை சாப்பிட்ட அப்படிங்கிறது என்னோட மரமண்டை ஏறிச்சு. உனக்கு பிஸ்னஸ் லேட் ஆகுதுன்னு நீ கவலைப்படாத, ஆனா நல்ல ஒரு இலக்கை நோக்கி நீ போறேன்னு சொல்லிக்கிட்டு என்னோட மரமண்டைக்கு ஏறிச்சு. அதே மாதிரி நீங்க எல்லாருமே நம்மளுக்கு என்னடா நம்மளுக்கு ஸ்லோவாவே நடக்கு, நம்ம ஏன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு கண்டிப்பா நம்மளோட இலக்கு கரெக்டா இருந்துச்சுன்னா கரெக்டான வழியில.